உங்கள் மன அழுத்தத்தின் மிகப்பெரிய ஆதாரம் உங்கள் வேலை, உங்கள் நிதி நிலைமை அல்லது உங்கள் உறவுகள் அல்ல. ஆனால் உங்கள் மனதில் நீங்கள் தினமும் செய்யும் ஒரு சிறிய, கண்ணுக்குத் தெரியாத பழக்கம் என்றால் என்ன செய்வீர்கள்? ஒரு விசித்திரமான கேள்வி, இல்லையா? ஆனால் தொன்னூற்று ஒன்பது சதவீத ஆண்கள் இந்த வலையில் சிக்கித் தவிக்கிறார்கள், தங்கள் சக்தி ஒவ்வொரு நாளும் குறைந்து வருவதை உணராமலேயே. இன்று நாம் ஒரு பொதுவான தவறான கருத்தை உடைக்கப் போகிறோம். உங்கள் கவலையின் கிட்டத்தட்ட முழு மூல காரணமாக இருக்கும் அந்த ஒரு தவறை நாம் வெளிச்சம் போட்டு காட்டப் போகிறோம். இது ஏதோ புதிய கண்டுபிடிப்பு அல்ல. இது பேரரசர்கள், தத்துவ ஞானிகள் மற்றும் மன வலிமை கொண்டவர்களால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மறைக்கப்பட்ட உண்மை. இன்னைக்கு இந்த அறிவு உங்களுக்கும் கிடைக்கும். தொடங்குவதற்கு முன் ஒரு நொடி யோசியுங்கள். இப்போது உங்களை மிகவும் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கும் ஒரு விஷயம் என்ன? அதை கீழே கருத்துக்களில் எழுதுங்கள். இந்த வீடியோவின் முடிவில் அந்த பிரச்சினை குறித்த உங்கள் பார்வை முற்றிலுமாக மாறும் என்று நான் உறுதியளிக்கிறேன். இது ஒரு சவால். நவீன உலகில் ஒரு ஆணாக இருப்பது எளிதல்ல. எல்லா திசைகளிலிருந்தும் அழுத்தம் வருகிறது. வெற்றி பெற வேண்டும், பாதுகாக்க வேண்டும், வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள். சமூக ஊடகங்கள் உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு நீங்கள் போதாது என்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. செய்திச் சேனல்கள் முடிவற்ற பேரழிவுகளையும் நெருக்கடிகளையும் உங்கள் மீது திணிக்கின்றன. இந்த நிலையான தகவல் வெள்ளத்தில் நாம் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டதாக உணர்வது இயல்பானது. நாம் ஒரு புயலின் நடுவே ஒரு சிறிய படகில் இருப்பது போல உணர்கிறோம். அலைகளால் இங்குமங்கும் இழுத்துச் செல்லப்படுகிறோம். இங்குதான் அந்த முக்கியமான தவறு தொடங்குகிறது. நாம் புயலை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறோம். நாம் காற்றை நிறுத்தவும் அலைகளை அடக்கவும் முயற்சிக்கிறோம். இது ஒரு தோல்வியுற்ற போர். நமது ஆற்றல், கவனம் மற்றும் மன அமைதி அனைத்தும் இந்த பயனற்ற போராட்டத்தில் வீணாகிறது. இந்த பிரச்சினை உங்கள் பலவீனம் அல்ல. இது உங்கள் மனதின் இயங்குதளத்தில் உள்ள ஒரு பிழை. நீங்கள் புயலை கட்டுப்படுத்த பிறக்கவில்லை. நீங்கள் உங்கள் கப்பலை செலுத்த பிறந்தவர். இன்று அந்த திசை திருப்பும் கருவியை எப்படி மீண்டும் உங்கள் கைகளில் எடுப்பது என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அந்த மிகப்பெரிய தவறு என்ன? அது மிகவும் எளிமையானது, ஆனால் ஆழமானது. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பதே அந்த தவறு. ஒரு நொடி இதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பெரும்பாலான மன அழுத்தங்கள், ஏமாற்றங்கள் மற்றும் கோபங்கள் நீங்கள் மாற்ற முடியாத ஒன்றை மாற்ற முயற்சிப்பதில் இருந்து உருவாகின்றன. மற்றவர்களின் கருத்துக்கள், நாட்டின் பொருளாதாரம், போக்குவரத்து நெரிசல், கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள், இவை அனைத்தும் உங்கள் கட்டுப்பாட்டு வட்டத்திற்கு வெளியே உள்ளன. ஒரு தோட்டக்காரர் மழையை கட்டுப்படுத்த முயற்சிப்பதைப் போல இது இருக்கிறது.
அவர் கோபப்படலாம், கத்தலாம், பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் வானிலை அதன் போக்கில்தான் செல்லும். புத்திசாலி தோட்டக்காரர் என்ன செய்வார்? அவர் மழையை கட்டுப்படுத்த முயற்சிக்க மாட்டார். அவர் தனது செடிகளுக்கு சிறந்த வடிகால் அமைப்பை உருவாக்குவார். அவர் மழை நீரை சேகரிக்க வழிகளை ஏற்படுத்துவார். அவர் மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டு மாற்றக்கூடியவற்றில் தனது முழு ஆற்றலையும் செலுத்துகிறார். இதுதான் மன வலிமையின் முதல் மற்றும் மிக முக்கியமான விதி. இந்த தவறு ஏன் இவ்வளவு தீங்கு விளைவிக்கிறது என்பதை பார்ப்போம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத ஒன்றில் கவனம் செலுத்தும்போது உங்கள் மன ஆற்றலை நீங்கள் வீணடிக்கிறீர்கள். உங்கள் மனம் ஒரு பேட்டரி என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு சார்ஜ் உள்ளது. அதை உங்கள் இலக்குகள், உங்கள் வேலை, உங்கள் குடும்பம், உங்கள் ஆரோக்கியம் ஆகியவற்றில் செலவிடலாம். ஆனால் அதற்கு பதிலாக உங்கள் சக ஊழியர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார் என்ற கவலையில் அதை செலவிடுகிறீர்கள். அல்லது ஒரு அரசியல்வாதியின் முடிவால் கோபப்படுவதில் அதை செலவிடுகிறீர்கள். இது உங்கள் பேட்டரியிலிருந்து சக்தியை மெதுவாக உறிஞ்சும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத கசிவு போன்றது. நாள் முடிவில் நீங்கள் சோர்வாகவும் எரிச்சலாகவும் சக்தியற்றவராகவும் உணர்கிறீர்கள். காரணம், உங்கள் சக்தியை நீங்கள் உண்மையான மாற்றத்தை உருவாக்க முடியாத போர்க்களங்களில் வீணடித்து விட்டீர்கள். இது ஒரு தற்செயலான பலவீனம் அல்ல. இது ஒரு மூலோபாயத் தவறு. வலிமையான ஆண்கள் தங்கள் ஆற்றலை எங்கு முதலீடு செய்வது என்று அறிந்திருக்கிறார்கள். இந்த மனநிலையின் ஒரு ஆபத்தான பக்க விளைவு பாதிக்கப்பட்டவர் மனப்பான்மை. நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களில் தொடர்ந்து கவனம் செலுத்தும்போது வாழ்க்கை உங்களுக்கு எதிராக இருப்பதாக நீங்கள் நம்பத் தொடங்குகிறீர்கள். ஏன் எப்போதும் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? உலகம் நியாயமற்றது. என்னால் ஒன்றும் செய்ய முடியாது போன்ற எண்ணங்கள் உங்கள் மனதில் ஆழமாக வேரூன்றத் தொடங்குகின்றன. இது உங்களை ஒரு செயலற்ற நிலைக்குத் தள்ளுகிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஓட்டுநர் இருக்கையிலிருந்து இறங்கி பின் இருக்கைக்குச் சென்று வாழ்க்கை உங்களை எங்கு அழைத்துச் செல்கிறதோ அங்கு செல்ல அனுமதிக்கிறீர்கள். ஆனால் ஸ்டோயிக் தத்துவம் இதற்கு நேர்மாறான ஒன்றை நமக்கு கற்பிக்கிறது. சூழ்நிலைகள் உங்களை வரையறுக்காது. அந்த சூழ்நிலைகளுக்கு நீங்கள் எப்படி பதிலளிக்கிறீர்கள் என்பதுதான் உங்களை வரையறுக்கிறது. உங்கள் சக்தி வெளிப்புற நிகழ்வுகளில் இல்லை, அது உங்கள் உள்மன பதிலில் உள்ளது. இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளும் தருணத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டவர் பாத்திரத்திலிருந்து வெளியேறி உங்கள் விதியின் திமியூருகராக மாறுகிறீர்கள். இப்போது அந்த பிழையை சரி செய்வோம்.
ஸ்டோயிக்குகளின் மிக சக்தி வாய்ந்த கருவிக்கு உங்களை அறிமுகப்படுத்துகிறேன்: கட்டுப்பாட்டின் இருமை, டிக்கோட்டமி ஆஃப் கண்ட்ரோல். இது ஒரு எளிய ஆனால் வாழ்க்கையை மாற்றும் யோசனை. இந்த உலகில் உள்ள அனைத்தையும் இரண்டு வகைகளாகப் பிரிக்கலாம். ஒன்று, உங்கள் முழுமையான கட்டுப்பாட்டில் உள்ளவை. இரண்டு, உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவை. அவ்வளவுதான். இதில் குழப்பமான நடுப்பகுதி எதுவும் இல்லை. உங்கள் கட்டுப்பாட்டில் என்ன இருக்கிறது? உங்கள் எண்ணங்கள், உங்கள் தீர்ப்புகள், உங்கள் செயல்கள், உங்கள் விருப்பங்கள், உங்கள் மனோபாவம். இவை உங்கள் மனதின் ராஜ்யம். இங்கே நீங்கள்தான் மன்னர். வேறு யாரும் உங்கள் அனுமதியின்றி உள்ளே நுழைய முடியாது. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவை என்ன? கிட்டத்தட்ட மற்ற அனைத்தும். மற்றவர்களின் நடத்தை, வானிலை, பொருளாதாரம், உங்கள் உடல் ஆரோக்கியம். நீங்கள் அதை சுவாதீனிக்கலாம், ஆனால் கட்டுப்படுத்த முடியாது. உங்கள் நற்பெயர். இந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பது சுவரில் தலையை மோதுவதற்கு சமம். அது வலியை மட்டுமே தரும். இந்த கோட்பாட்டை எப்படி நடைமுறைப்படுத்துவது? ஒரு மனப்பயிற்சியின் மூலம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கவலை, கோபம் அல்லது விரக்தியை உணரும்போது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள்: இந்த சூழ்நிலையில் என் கட்டுப்பாட்டில் இருப்பது எது? இந்த எளிய கேள்வி ஒரு மந்திர சாவி போன்றது. அது உங்கள் கவனத்தை பயனற்ற வெளிப்புறப் போராட்டத்திலிருந்து சக்தி வாய்ந்த உள் தீர்வுக்கு மாற்றுகிறது. உதாரணமாக, உங்கள் முதலாளி உங்கள் வேலையை அநியாயமாக விமர்சிக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதது என்ன? அவரது கருத்து, அவரது மனநிலை, அவரது வார்த்தைகள். உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பது என்ன? உங்கள் பதில். நீங்கள் கோபமாக கத்தலாம் அல்லது அமைதியாக அவரது கருத்துக்களைக் கேட்டு உங்கள் வேலையை எப்படி மேம்படுத்துவது என்று கேட்கலாம். நீங்கள் அவரை பற்றி வதந்தி பேசலாம் அல்லது உங்கள் வேலையின் தரத்தை உயர்த்தி உங்கள் செயல்கள் பேசும்படி செய்யலாம். தேர்வு உங்களுடையது. உங்கள் சக்தியை எங்கு பயன்படுத்துவது என்பது உங்களுடையது. மற்றவர்களின் கருத்துக்கள் ஒரு பொதுவான மன அழுத்தப் பொறி. நாம் அனைவரும் விரும்பப்படவும் மதிக்கப்படவும் விரும்புகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், மற்றவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. அவர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த அனுபவங்கள், தப்பெண்ணங்கள் மற்றும் மனநிலைகளின் அடிப்படையில் உருவாகின்றன. அதை மாற்றுவது உங்கள் வேலை அல்ல. வலிமையான ஆண் மற்றவர்களின் பாராட்டுக்காக வாழ்வதில்லை. அவன் தன் சொந்த மதிப்புகள் மற்றும் கொள்கைகளின்படி வாழ்கிறான். உங்கள் கவனம் உங்கள் குணத்தின் மீது இருக்க வேண்டும், உங்கள் நற்பெயரின் மீது அல்ல. உங்கள் செயல்கள் நேர்மையாகவும் சரியாகவும் இருந்தால் மற்றவர்களின் கருத்துக்கள் ஒரு பொருட்டல்ல. அவர்கள் உங்களை பாராட்டலாம் அல்லது விமர்சிக்கலாம். அது ஒரு சத்தம் மட்டுமே. உங்கள் உள் அமைதி மற்றும் சுயமரியாதைதான் உண்மையான பரிசு. அதை யாராலும் உங்களிடமிருந்து பறிக்க முடியாது.
இப்போது நிதி மற்றும் தொழில் பற்றி பேசுவோம். சந்தை ஏற்ற இறக்கங்கள், நிறுவனத்தின் கொள்கை மாற்றங்கள் அல்லது ஒரு எதிர்பாராத பணி நீக்கம், இவை அனைத்தும் நம்மை அச்சத்தில் ஆழ்த்தக்கூடியவை. ஆனால் இங்கும் கட்டுப்பாட்டின் இருமை பொருந்தும். சந்தையை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உங்கள் நிதி ஒழுக்கத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் எவ்வளவு சேமிக்கிறீர்கள், எவ்வளவு முதலீடு செய்கிறீர்கள், தேவையற்ற செலவுகளை எப்படி குறைக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தீர்மானிக்கலாம். உங்கள் நிறுவனத்தின் முடிவுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்வதை, உங்கள் நெட்வொர்க்கை உருவாக்குவதை மற்றும் உங்கள் வேலையில் சிறந்து விளங்குவதை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். சூழ்நிலைகள் மாறும்போது மாற்றத்திற்கு தயாராக இருப்பவர் பிழைப்பார். உங்கள் கவனம் பிரச்சனையின் மீது அல்ல, உங்கள் தயாரிப்பின் மீது இருக்க வேண்டும். இதுவே பாதுகாப்பின்மையிலிருந்து மன உறுதிக்கான பாதை. உறவுகளிலும் இதே கொள்கைதான். உங்கள் துணை, நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் உணர்ச்சிகளையோ நடத்தைகளையோ உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அவர்களை மாற்ற முயற்சிப்பது விரக்திக்கு வழிவகுக்கும். நீங்கள் செய்யக்கூடியதெல்லாம் ஒரு நல்ல துணையாக, ஒரு நல்ல நண்பனாக, ஒரு நல்ல மகனாக இருப்பதுதான். உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பது உங்கள் அன்பு, உங்கள் பொறுமை, உங்கள் புரிதல் மற்றும் உங்கள் எல்லைகள். ஒருவர் உங்களிடம் மோசமாக நடந்து கொண்டால் அவர்களை மாற்ற முயற்சிப்பதை விட நீங்கள் அந்த நடத்தையை எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். நீங்கள் அமைதியாக ஒரு எல்லையை வரையலாம் அல்லது அந்த உறவிலிருந்து விலகிச் செல்ல முடிவு செய்யலாம். உங்கள் உணர்ச்சி நல்வாழ்வை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு. அதை மற்றவர்களின் கைகளில் கொடுக்காதீர்கள். கடந்த கால தவறுகள் மற்றும் வருத்தங்கள். இது நம்மில் பலரை பின்னுக்கு இழுக்கும் ஒரு கனமான நங்கூரம். கடந்த காலத்தில் நீங்கள் எடுத்த ஒரு மோசமான முடிவு அல்லது நீங்கள் தவறவிட்ட ஒரு வாய்ப்பு பற்றி நீங்கள் வருந்தலாம். ஆனால் கடந்த காலத்தை உங்களால் ஒருபோதும் மாற்ற முடியாது. அது உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டது. நீங்கள் செய்யக்கூடியதெல்லாம் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதுதான். உங்கள் கடந்த கால தவறுகள் உங்களை வரையறுக்காது. அந்த தவறுகளுக்கு நீங்கள் எப்படி பதிலளிக்கிறீர்கள் என்பதுதான் உங்களை வரையறுக்கிறது. அந்த அனுபவத்தை ஒரு படிப்பினையாக பயன்படுத்தி இன்று ஒரு சிறந்த முடிவை எடுங்கள். உங்கள் ஆற்றலை மாற்ற முடியாத கடந்த காலத்தில் வீணாக்காதீர்கள். அதை மாற்றக்கூடிய நிகழ்காலத்தில் முதலீடு செய்யுங்கள். உங்கள் நிகழ்கால செயல்கள்தான் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. எதிர்காலத்தை பற்றிய கவலை. இது மன அழுத்தத்தின் மற்றொரு பெரிய ஆதாரம். நாளை என்ன நடக்குமோ? அந்த புதிய திட்டத்தில் நான் வெற்றி பெறுவேனா? என் உடல்நிலை எப்படி இருக்குமோ? போன்ற எண்ணங்கள் நம்மை முடக்கிப் போடலாம். எதிர்காலம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. எண்ணற்ற மாறிகள் உள்ளன. ஆனால் உங்கள் தயாரிப்பு உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக நிகழ்காலத்தில் நீங்கள் என்ன செய்ய முடியும் என்று கேளுங்கள். அந்த திட்டத்திற்காக இன்று நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இன்று நீங்கள் என்ன சாப்பிடலாம் அல்லது என்ன உடற்பயிற்சி செய்யலாம்? ஸ்டோயிக்குகள் திட்டமிடுவதற்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் பயனற்ற கவலைக்கு எதிரானவர்கள். திட்டமிடுங்கள், தயாராகுங்கள், பின்னர் நிகழ்காலத்திற்கு திரும்பி உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதைச் செய்யுங்கள். இதுவே அமைதியான மனதுக்கான வழி. ஒரு பொதுவான தவறான புரிதலை தெளிவுபடுத்துவோம். ஸ்டோய்சிசம் என்பது உணர்ச்சிகளை அடக்குவது அல்லது ஒரு உணர்ச்சியற்ற ரோபோவாக மாறுவது அல்ல. அது உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அவக்லேனன்னு ஆள்வது. கோபம், சோகம், பயம் போன்ற உணர்வுகள் இயல்பானவை. அவை வெளிப்புற நிகழ்வுகளால் தானாகவே ஏற்படும் முதல் அலை. இதை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் இரண்டாவது அலை, அந்த உணர்வுகளுக்கு நீங்கள் கொடுக்கும் தீர்ப்பு மற்றும் உங்கள் பதில், அது உங்கள் முழுமையான கட்டுப்பாட்டில் உள்ளது. உதாரணமாக, யாராவது உங்களை அவமதிக்கும்போது முதல் உணர்வு கோபமாக இருக்கலாம். ஆனால் அதற்குப் பிறகு, அவர் என்னை அவமதிக்க நான் அனுமதிக்க மாட்டேன், என் அமைதி என் கைகளில் உள்ளது என்று நீங்கள் முடிவு செய்வது உங்கள் சக்தி. உணர்ச்சிகள் விருந்தினர்கள் போன்றவை. அவை வரலாம், போகலாம். ஆனால் நீங்கள்தான் அந்த வீட்டின் உரிமையாளர். எந்த விருந்தினரை தங்க வைப்பது என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த மனநிலையை வளர்ப்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி ப்ரீமெடிடேஷியோ மலோரம் ப்ரீமெடிடேசியோ மலோரம் அல்லது தீமைகளை முன்கூட்டியே தியானிப்பது. இது எதிர்மறையாக சிந்திப்பது அல்ல, இது தயாராக இருப்பது. ஒவ்வொரு நாள் காலையிலும் ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கி அன்று தவறாக போகக்கூடிய விஷயங்களைப் பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் தடுமாறலாம், உங்கள் கார் பழுதாகலாம், ஒருவர் உங்களிடம் கடுமையாக பேசலாம். இதையெல்லாம் கற்பனை செய்த பிறகு, இப்படி நடந்தால் நான் எப்படி ஒரு ஸ்டோய்க்காக அமைதியாகவும் பகுத்தறிவுடனும் பதிலளிப்பேன் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். இது உங்கள் மனதை சாத்தியமான சவால்களுக்கு தயார்படுத்துகிறது. ஒரு எதிர்பாராத நிகழ்வு ஏற்படும்போது நீங்கள் அதிர்ச்சியடைய மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் மனதில் நீங்கள் ஏற்கனவே அதை எதிர்கொண்டு பயிற்சி செய்துள்ளீர்கள். இது ஒரு மன ரீதியான கவசம். உடலையும் மனதையும் இணைப்பதை புரிந்து கொள்வது அவசியம். உங்கள் உடல்நிலை உங்கள் முழுமையான கட்டுப்பாட்டில் இல்லை என்றாலும் உங்கள் பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன. நீங்கள் உண்ணும் உணவு, நீங்கள் செய்யும் உடற்பயிற்சி, உங்கள் தூக்கத்தின் தரம், இவை அனைத்தும் உங்கள் மனநிலையை ஆழமாக பாதிக்கின்றன. ஒழுக்கமான உடல் பழக்கங்கள் ஒரு ஒழுக்கமான மனதிற்கு அடித்தளமிடுகின்றன. நீங்கள் உடற்பயிற்சி செய்யும் போது அது உங்கள் தசைகளை மட்டும் வலுப்படுத்தாது, அது உங்கள் மன உறுதியையும் வலுப்படுத்துகிறது. கடினமான ஒன்றைச் செய்து முடிக்கும்போது உங்கள் மனதிலும் அதே வலிமையை நீங்கள் உணர்கிறீர்கள். உங்கள் உடலை ஒரு கருவியாக பாருங்கள். உங்கள் மனதின் இலக்குகளை அடைய உதவும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
தகவல் நுகர்வு. நவீன உலகில் நாம் தகவல்களால் சூழப்பட்டுள்ளோம். இதில் பெரும்பாலானவை நம் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவை மற்றும் எதிர்மறையானவை. செய்தி, சமூக ஊடகங்கள், வதந்திகள் இவை அனைத்தும் உங்கள் மன ஆற்றலை உறிஞ்சும். வலிமையான ஆண் தன் மனதிற்குள் எதை அனுமதிக்கிறான் என்பதில் கவனமாக இருக்கிறான். உங்கள் தகவல் உணவை கட்டுப்படுத்துங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே செய்திகளை பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு மதிப்பை கூட்டாத சமூக ஊடகப் பக்கங்களை பின்தொடர்வதை நிறுத்துங்கள். உங்கள் நேரத்தையும் கவனத்தையும் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களுக்கு ஒதுக்குங்கள். ஒரு புத்தகத்தை படிப்பது, ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்வது அல்லது உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடுவது. உங்கள் கவனம் உங்கள் மிக மதிப்புமிக்க சொத்து. அதை மலிவான விஷயங்களுக்கு விற்காதீர்கள். இந்த கொள்கைகளை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒருங்கிணைப்பது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. இது ஒரே இரவில் நடக்காது. நீங்கள் சில சமயங்களில் தவறு செய்வீர்கள். நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களில் கவனம் செலுத்தி கோபப்படுவீர்கள் அல்லது கவலைப்படுவீர்கள். அது பரவாயில்லை. முக்கியம் என்னவென்றால் அதை உணர்ந்து உங்கள் கவனத்தை மீண்டும் சரியான இடத்திற்கு திருப்புவதுதான். ஒவ்வொரு முறையும் நீங்கள் இதைச் செய்யும்போது உங்கள் மனத்தசை வலுவடைகிறது. இது ஒரு தியானப் பயிற்சி போன்றது. உங்கள் மனம் அலைபாயும் போது நீங்கள் மெதுவாக அதை உங்கள் சுவாசத்திற்கு திருப்புகிறீர்கள். அதேபோல் உங்கள் கவனம் பயனற்ற விஷயங்களுக்குச் செல்லும் போது அதை மெதுவாக உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றிற்கு திருப்புங்கள். இந்த தொடர்ச்சியான பயிற்சியே உங்களை ஒரு மாஸ்டராக மாற்றும். ஸ்டோயிக் தத்துவத்தின் ஒரு அழகான அம்சம் அது சவால்களை பார்க்கும் விதத்தை மாற்றுகிறது. சவால்கள், தடைகள் மற்றும் கஷ்டங்கள் ஆகியவை தவிர்க்கப்பட வேண்டியவை அல்ல. அவை வரவேற்கப்பட வேண்டியவை. ஏனென்றால் அவைதான் நம்மை வலிமையாக்குகின்றன. ஒரு தடகள வீரர் கனமான எடைகளை தூக்கும்போதுதான் அவரது தசைகள் வளர்கின்றன. அதேபோல் நாம் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போதுதான் நமது குணம், பொறுமை மற்றும் மன உறுதி வளர்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடையாகத் தோன்றும் ஒன்றை உங்கள் குணத்தை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாகப் பாருங்கள். போக்குவரத்து நெரிசலில் சிக்கியுள்ளீர்களா? இது உங்கள் பொறுமையை பயிற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. ஒருவர் உங்களை ஏமாற்றிவிட்டாரா? இது உங்கள் மன்னிக்கும் திறனை பயிற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. எந்த ஒரு சூழ்நிலையையும் உங்கள் வளர்ச்சிக்கு ஒரு கருவியாக மாற்றும் சக்தி உங்களுக்குள் உள்ளது. அமோர் ஃபாட்டி அமோர் ஃபேட்டி விதியை நேசித்தல். இது ஸ்டோயிசிசத்தின் மிக உயர்ந்த நிலை. இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும், நல்லவை மற்றும் கெட்டவை இரண்டையும் விரும்பி ஏற்றுக்கொள்வதாகும். இது செயலற்ற சரணடைதல் அல்ல.
இது ஒரு சக்தி வாய்ந்த உறுதிமொழி. என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது நடக்க வேண்டியதுதான். நான் அதை பயன்படுத்தி வளருவேன். நான் அதை என் நன்மைக்காக மாற்றுவேன் என்று சொல்வது. இந்த மனநிலையை நீங்கள் அடையும் போது உங்களை எதுவும் உடைக்க முடியாது. ஒரு தோல்வி ஒரு பாடம், ஒரு இழப்பு ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு. வலி ஒரு உந்து சக்தி. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும், அது எவ்வளவு கடினமாக இருந்தாலும், உங்கள் பயணத்தின் ஒரு அவசியமான பகுதியாக மாறும். இதுவே உண்மையான சுதந்திரம். உங்கள் மதிப்புகளை வரையறுப்பது இந்த பயணத்தின் ஒரு முக்கிய படியாகும். உங்கள் மதிப்புகள்தான் உங்கள் வாழ்க்கையின் திசைகாட்டி. கடினமான முடிவுகளை எடுக்கும்போது அவை உங்களுக்கு வழிகாட்டுகின்றன. உங்கள் மதிப்புகள் என்ன? நேர்மையா? தைரியமா? இரக்கமா? ஒழுக்கமா? இவற்றை தெளிவாக வரையறுத்து உங்கள் செயல்கள் அவற்றுடன் ஒத்துப்போகின்றனவா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் செயல்கள் உங்கள் மதிப்புகளுடன் இணக்கமாக இருக்கும்போது நீங்கள் ஒரு ஆழமான உள் அமைதியையும் சுயமரியாதையையும் உணர்வீர்கள். மற்றவர்களின் கருத்துக்கள் அல்லது வெளிப்புற வெற்றி தோல்விகளால் அசைக்க முடியாத ஒரு திடமான அடித்தளத்தை இது உங்களுக்கு வழங்கும். நீங்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதுவே மிகப்பெரிய சக்தி. சமூகப் பொறுப்பு. ஸ்டோயிசிசம் என்பது சுயநலமாக உங்களை மட்டும் பார்த்துக் கொள்வது அல்ல. அது மனித சமூகத்தின் ஒரு பகுதியாக உங்கள் கடமையைச் செய்வது. உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றில் மிக முக்கியமானது மற்றவர்களுக்கு நீங்கள் எப்படி சேவை செய்கிறீர்கள் என்பதுதான். உங்கள் குடும்பத்தில், உங்கள் சமூகத்தில், உங்கள் வேலையில் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துங்கள். மற்றவர்களுக்கு உதவுங்கள். உங்கள் திறமைகளையும் வலிமையையும் உலகை ஒரு சிறந்த இடமாக மாற்றப் பயன்படுத்துங்கள். நீங்கள் தனியாக இல்லை. நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் இணைக்கப்பட்டுள்ளோம். மற்றவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் நீங்கள் ஒரு பெரிய நோக்கத்தின் ஒரு பகுதியாக உணர்வீர்கள். இது உங்கள் சொந்த பிரச்சினைகளை விட பெரிய ஒரு கண்ணோட்டத்தை உங்களுக்கு வழங்கும். இறுதியாக, இதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நடந்து கொண்டிருக்கும் வேலை. முழுமையை எதிர்பார்க்காதீர்கள், முன்னேற்றத்தை எதிர்பாருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றில் கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் அமைதியாகவும், கொஞ்சம் வலிமையாகவும், கொஞ்சம் புத்திசாலியாகவும் இருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த தத்துவத்தை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றுங்கள். இது ஒரு புத்தகம் அல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. இதை நீங்கள் செய்யும்போது உங்கள் வெளிப்புற சூழ்நிலைகள் மாறாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் முற்றிலுமாக மாறுவீர்கள். நீங்கள் புயலால் அலைக்கழிக்கப்படும் ஒரு படகாக இருக்க மாட்டீர்கள். நீங்களே புயலின் மையத்தில் இருக்கும் அமைதியான கண்ணாக மாறுவீர்கள். இதுவே உண்மையான சக்தி. இதுவே ஸ்டோயிக் வழி.
ஆக நாம் கண்டறிந்த அந்த ஒரு சிறிய ஆனால் மிகப்பெரிய தவறு என்ன? அது வெளிப்புற நிகழ்வுகளை கட்டுப்படுத்த முயற்சிப்பது. உங்கள் முழு சக்தியையும் கவனத்தையும் மற்றும் மன அமைதியையும் திருடும் ஒரு பயனற்ற போராட்டம். இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் இதுதான். உங்கள் உண்மையான சக்தி உலகை மாற்றுவதில் இல்லை, அது உங்களை ஆள்வதில் உள்ளது. உங்கள் கவனம் ஒரு சூப்பர் பவர் போன்றது. அதை உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றின் மீது மட்டுமே செலுத்துங்கள். உங்கள் எண்ணங்கள், உங்கள் செயல்கள், உங்கள் பதில். இதுதான் உங்களை தொன்னூற்று ஒன்பது சதவீத மக்களிடமிருந்து வேறுபடுத்திக் காட்டும். நீங்கள் சூழ்நிலைகளின் கைதி அல்ல, நீங்கள் உங்கள் மனதின் மாஸ்டர். நீங்கள்தான் கோட்டை. உங்கள் அனுமதியின்றி எதுவும் உங்கள் உள் அமைதியை குலைக்க முடியாது. இந்த அறிவை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுத்திருந்தால், இந்த சேனலுக்கு குழு சேரவும், இந்த செய்தியை பரப்பவும் மற்றும் உங்கள் எண்ணங்களை கீழே பகிரவும். இப்போது நான் உங்களிடம் கேட்க விரும்பும் கேள்வி, இன்று முதல் நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சிப்பதை நிறுத்தப் போகும் ஒரு விஷயம் என்ன? கீழே கருத்துக்களில் எனக்கு தெரியப்படுத்துங்கள்.